ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மகா சிவராத்திரியை பற்றின சிறப்புகளையும் இந்த சிவராத்திரிக்கு பிறகு ஏற்படக்கூடிய முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றியும் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் மகா சிவராத்திரியை பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மாதம் மாதம் சிவராத்திரி வருவதுண்டு. இருந்தாலுமே கூட ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதாவது மகா சிவராத்திரிக்காக நம்ம ஆண்டு முழுக்க வந்து காத்திருக்கணும். அதாவது மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் வரக்கூடிய ராத்திரியை தான் மகா சிவராத்திரியை நம்ம வந்து அனுஷ்டிக்கிறோம். ஸோ இந்த ராத்திரி பார்த்திங்கன்னா எம்பெருமான் ஈசனுக்கே உரிய ராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடைபெற்றதாக புராண கதைகள் வந்து சொல்லுது. அதை தாண்டி பார்த்திங்கன்னா இந்த சிவராத்திரிக்கு நிறைய காரணங்கள், நிறைய கதைகள் இருக்குங்க. பொதுவாக சிவராத்திரி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 5 வகையாக சொல்லுவாங்க சிவராத்திரி விரதத்தை. நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமுமே தேய்பிறை சதுர்த்தசி திதியில் இரவு நேரத்தில் வரக்கூடியது சிவராத்திரி. சிவனடியார் பலரும் பார்த்திங்கன்னா இந்த சிவராத்திரியையும் மாதந்தோறும் தவறாமல் வந்து கடைபிடித்துட்டு வராங்க. ஸோ விரதம் கடைபிடிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஒரு பொழுது மட்டும் உணவருந்தி சிவராத்திரி அன்னைக்கு முழுவதுமாக உபவாசம் இருந்து காலையில் குளிச்சுட்டு சிவசிந்தனையோடு வந்து கண் விழிக்கணும். அதாவது அந்த நாளில் நடக்கக்கூடிய 4 யாம வழிபாடுகளை வந்து கண்டிப்பாக செய்யணும். அடுத்த நாள் காலையில் தீர்த்தமாடி சுவாமி தரிசனம் செய்துட்டு உணவருந்திக்கு பிறகு விரதத்தை வந்து நிறைவு செய்யணும். இதுதான் வந்து ஒரு விரத முறை. சிவராத்திரி அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும். அன்னைத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவாலயங்களில் நடக்கக்கூடிய 4 யாம அபிஷேக ஆராதனைகளுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் வழிபாடுகள் விரதம் இருக்கலை, எதுவும் செய்யலை அப்படின்னாலுமே உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் அபிஷேகத்துக்காக வாங்கி கொடுங்க. சிவராத்திரியில் விரதம் இருந்தால் நிறைய பலன்கள் வந்து கிடைக்கும். அதாவது பொதுவாக சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்தால் முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணம் ஆகாத பெண்கள் வந்து இந்த நாளில் நீங்கள் நல்ல கணவர் வேணும் அப்படின்னு நினச்சி விரதம் இருக்கலாம். அப்படி நினச்சிங்கன்னா நல்ல கணவர் வந்து கிடைப்பாங்க. அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கக்கூடிய நாள், கோடி பாவங்கள் செய்திருந்தாலும் தீரக்கூடிய நாள், நினைத்த காரியங்கள் அப்படியே நடக்கக்கூடிய நாள் அப்படின்னு இந்த நாளுக்கு நிறைய விசேஷங்கள் இருக்குது. சிவராத்திரி விரதம் இருந்து தான் பிரம்மா சரஸ்வதி தேவியை மனைவியாக வந்து பெற்றாங்க. உலக உயிர்களை படைக்கக்கூடிய பதவியை அப்போ தான் அவர் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. மகாவிஷ்ணு விரதம் இருந்து சக்ராயுதம் பெற்றதோடு மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாய் உயிர்களை காக்கக்கூடிய உன்னத பதவியும் அடைந்தாங்க அப்படின்னு புராணங்கள் வந்து சொல்லுது. அந்த மாதிரி மகத்துவம் நிறைந்த இந்த நாளில் கண்டிப்பாக விரதம் இருங்க.
இந்த விரதத்தை முறைப்படி செய்யக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக முக்தி கிடைக்கும். இந்த விரதத்தை 24 ஆண்டுகள் தொடர்ந்து செய்து வரணும். அப்படி முடியாதவங்க 12 ஆண்டுகளாவது தொடர்ந்து அனுஷ்டிக்கணும். இதனால் விரதம் இருக்கக்கூடியவங்க முக்தி அடைவதோட மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய சந்ததியில் அடுத்து வரக்கூடிய 21 தலைமுறையினருக்குமே நல்ல பலன் கிடைக்கும். ஸோ நீங்கள் செய்திருக்கக்கூடிய புண்ணியம் தான் உங்களுடைய தலைமுறையினர் சேரும் அப்படின்றத உணர்த்தக்கூடிய வகையில் தான் இந்த ராத்திரி விரதம் இருக்குது. முறையாக வழிபட்டோம் அப்படின்னா கட்டாயமாக முக்தி கிடைக்கும். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. இல்லை அப்படின்னாலும் அந்த நாளில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற அந்த மந்திரத்தை தவறாமல் வந்து உச்சரியுங்க. பொதுவாக இந்த மந்திரத்துக்கு ஈடு இணையான மந்திரமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். அதாவது சிவசக்தியை வந்து அடையணும் அப்படின்னா அரிதான மனித பிறவியை வந்து பெற்றிருக்கக்கூடிய நாம் இறைவனை தொழுவதும் விரதங்கள் இருப்பதும் கண்டிப்பாக வந்து செய்யணும். அதாவது இதெல்லாம் உண்மையாக நீங்கள் செய்தீங்க அப்படின்னா அந்த விரதத்தினுடைய பலன்களையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து அடைவீங்க. எந்த ஒரு விஷயமுமே காரண காரியங்கள் இல்லாமல் நடக்கிறது கிடையாது. இந்த மகா சிவராத்திரிக்கு அத்தனை மகிமைகளானது இருக்குது. சாதாரண ராத்திரி மாதிரி கிடையாதுங்க, ரொம்ப மகத்துவம் நிறைந்த ராத்திரி. இந்த ராத்திரியில் நீங்கள் செல்ஃபோன் பார்க்குறதோ, டிவி பார்க்குறதோ, பேசிக்கிட்டு கதை பேசிகிட்டு இருக்கிறதோ இதெல்லாம் செய்யாதீங்க. சிவநாமங்களை சொல்லுங்கள். சிவபெருமானை நினைத்து அன்றைக்கு நீங்கள் அந்த இரவில் தியானம் இருங்க. நீங்கள் நினைத்தது கட்டாயம் நடக்கும். உங்களுக்கு எவ்வளோ பெரிய கோரிக்கைகள் இருந்தாலும் அதை சிவனுடைய பாதத்தில் வைக்கும் பொழுது கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கை இருக்கக்கூடியவங்களாம் இந்த சிவராத்திரியில் நீங்கள் விரதம் இருங்க. இந்த சிவராத்திரியை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து சிவராத்திரி விரதம் இருந்து சிவனுடைய அருள் பெறணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த விரதம் இல்லை அப்படின்னாலுமே கூட இந்த வருஷமாவது இருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். சிவனுடைய ராத்திரி ரொம்ப மங்களகரமான ராத்திரி, சக்தி வாய்ந்த ராத்திரி. இந்த ராத்திரியை மிஸ் பண்ணாதீங்க. சிவபெருமான் ஜோதி பிழம்பாக தோன்றிய நாளுங்க, ரொம்ப நல்ல நாள். சிவனுடைய நடராஜர் தாண்டவமாடி பிரபஞ்சத்தை மீண்டும் படைத்த இரவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரவுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் ஒன்று ஒன்றும் கேட்க கேட்க பார்க்க பார்க்க நமக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ மகா சிவராத்திரி அன்னைக்கு முழுவதுமாக கண் விழித்து சிவனை வணங்குறது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும், ஞானத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க. இப்போ வாங்க, சிவராத்திரிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களானது கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். நேர்மையோடும் துணிச்சலோடும் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ராசிநாதன் புதன் 6ஆம் இடத்துல சனி ராகுவோடு கூடியிருக்கிறாரு. அதே போல் விரயஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் அமர்ந்து செயல்படுறாரு. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். எதையுமே வந்து யோசித்து செஞ்சிட்ருக்காம உடனே வந்து செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உருவாகும். முக்கியமான காரியங்களாக இருக்குது அப்படின்னா அதை உடனுக்குடன் வந்து செய்வீங்க.
உங்களுடைய மனசுக்கு வலிமை கிடைக்கும். எதையுமே வந்து சாதிக்கும் அப்படின்ற வலிமை வந்து கிடைக்கும். எல்லாமே வந்து நினைத்தா முடிக்கும். நம்ம நினைச்சோம் அப்படின்னா செய்ய முடியாததுன்னு ஒன்றுமே கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான தனித்துவ திறமைகள் இருக்கும். அதை பயன்படுத்தி நீங்கள் முன்னேற்றம் அடையுங்க. அதே போல் எதையுமே சாதிக்கணுன்ற வல்லமை இருக்கும் பொழுது அதை செய்யறதுக்கான ஒரு துணிச்சல் தான் வேணும். அதை மட்டும் செய்யுங்க. காரண காரியம் இல்லாமல் எதையுமே வந்து கன்னிராசிக்காரங்க செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக அவங்களுடைய குணாதிசயம் அப்படித்தான் இருக்கும். ஒரு விஷயம் சாதகமான ஒரு சூழ்நிலையாக உங்களுக்கு அமையுது அப்படின்னா அதை பேஸ் பண்ணியே நீங்கள் நிறைய விஷயங்களை சாதிப்பீங்க. உங்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்திடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் அந்த கன்னிராசிக்காரங்க. அப்படி தான் உங்களுக்கு இந்த மாதமும் இருக்கும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கையில் புதிய தொடக்கம் ஆரம்பமாக போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பணபலத்தை நீங்கள் பெருக்கிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய வழிகள் வந்து கிடைக்கும். அதை நேர்மையான வழியாக வந்து தேர்ந்தெடுங்க. அது ஒன்றே போதும், உங்களுடைய வாழ்க்கையினுடைய உயரத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், முன்னேற்றம் இருக்கும், லாபங்கள் கிடைக்கும். காலத்தை அறிந்து நீங்கள் செயல்படணும். ஏன்னா காலம் பொன் போன்றது. அந்த காலத்தை வீணாக்கக்கூடாது. காலத்துக்கு தகுந்தபடி உங்களை நீங்களே வந்து மாற்றிக்கோங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, இடம் பொருள் ஏவல் அறிந்து ஒரு சில விஷயங்களை செய்யணும். எல்லா இடங்களிலும் அதை செய்யக்கூடாது. நம்ம ஒரு சில விஷயங்கள் பேசும்போது கூட பெரியவங்க சொல்லுவாங்க, இதே இந்த இடத்துல பேசக்கூடிய விஷயமா இது அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு விஷயத்துக்குமே இடம் பொருள் ஏவல் அப்படின்றது இருக்குது. அதை அறிந்து செயல்பட்டீங்க அப்படின்னாவே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து மாற்றம் இருக்கும். பொதுவாக கன்னிராசிக்காரங்க அப்படித்தான் வந்து செயல்படுவாங்க. இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இந்த மாதிரியான தடம் புரள்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்போல்லாம் வந்து சிந்தித்து செயல்படுங்க. அரசியலாக இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய பதவிகளை தக்க வச்சுக்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. எதையே செய்கிறதா இருந்தாலும் அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய வழி சரியானதாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் வந்து குறுக்கு வழியை தேர்வு செய்தீங்க அப்படின்னா அதனால் நீங்கள் தான் வந்து பாதிப்படைவீங்க. பொதுவாக கன்னிராசிக்காரங்க செய்யக்கூடிய தொழிலை தெய்வமாக நினைக்கக்கூடியவர்கள். வரக்கூடிய காலத்தில் ரொம்ப நல்லா இருப்பீங்க. பிரகாசமான ஒரு வாழ்க்கை, ஒரு எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது. அதுக்கு ஒவ்வொருத்தங்களுடைய ஜனனகால ஜாதகம் எப்படி இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். எத்தனை வருடங்கள் உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கும், எப்போ உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை மாறும் அப்படின்றத ஜனனகால ஜாதகத்தை வச்சு தான் பார்க்க முடியும். அதனால் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறதா இருந்தாலுமே கட்டாயமாக உங்களுடைய ஜாதகத்தை முதல்ல போய் பாருங்கள். அதில் என்ன விஷயங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. ஏன்னா தசா புத்திகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், வயசுக்கு ஏற்ற மாதிரி மாறி இருக்கும்.
அதனால தான் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை போய் பார்க்க சொல்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், பொது பலன்கள். கன்னிராசிக்காரங்களுக்கு பொதுவாக சொல்கிறோம். பொது பலன்கள் அப்படின்றது எவ்வளோ சதவீதம் உங்களுக்கு சரியாக இருக்குன்னா ஒரு 50%, 60% வந்து சரியாக இருக்கும். மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடியது நடக்காமல் கூட இருக்கும், வேறு மாதிரி நடந்துகிட்டு இருக்கும். அப்படிலாம் பார்த்தோம்னா நட்சத்திர ரீதியாகவும் உங்களுக்கு தசாபுத்திகளும் லக்கணங்களும் மாறி இருக்கும் பொழுது எல்லாமே வந்து மாறதான் செய்யும். இந்த பொது பலன்களை மட்டும் நீங்கள் பார்க்காம உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் பாருங்கள். அப்படி ஒருவேளை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய ஸ்க்ரீனில் பாருங்கள், ஃபர்ஸ்ட்லேயே ஒரு நம்பர் ப்ளே ஆகிட்டு இருக்கும். அந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் கொடுத்து உங்களுக்கான பலன்களை முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபஸ்தானத்தை மட்டும் பார்த்தா பரவாயில்லைங்க, விரயஸ்தானத்தையும் வேற பார்க்குறாரு. அதனால் பொருளாதாரத்தை பெருக்கிக்கிறதுக்கான வழிகள் உங்களுக்கு நிறைய கொடுப்பாரு. அதே நேரம் அந்த ஈட்டிய பொருளை எப்படி செலவு செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. ஸோ உங்களுக்கு வரது இருந்தாலும் அதை செலவு செய்கிறதுக்கான சுச்சுவேஷனையும் அவர் வந்து உருவாக்குறாரு. பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேற்கு திசையிலேருந்து உங்களுக்கு வரக்கூடிய தகவல், அதாவது தென்மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே நல்ல தகவல்களாக இருக்கும். உங்களுக்கு அதனால் பிரச்சனை இருக்காது. இந்த காலகட்டங்களில் தான் கன்னிராசிக்காரங்களே எதிர்காலத்தினுடைய சேமிப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எதிர்காலத்துக்கு சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை பற்றின ஆலோசனைகளை எல்லாம் எடுங்க. உங்களால் முடியும்னா சேமித்து வைங்க. அதாவது வாழ்க்கையில் நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் ஒரு பகுதியை சேமிப்பில் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்காலத்தினுடைய தேவைக்காக. அதனால் நீங்களும் அதை செய்யுங்க. ஸோ இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த நாட்களில் நீங்கள் ஆன்லைன் வர்த்தகம் மட்டும் இதை செய்யாதீங்க. ஏன்னா அதனால் நீங்கள் நிறைய சிக்கல்களில் வந்து மாட்டிப்பீங்க. பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமையில் ராகு காலத்தில், அதாவது 4:30 to 6க்குள்ளே பைரவரை போய் வழிபாடு செய்யுங்க. அவருடைய பாதத்தில் உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லி வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்கும். மறக்காமல் முயற்சி பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.